Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, மே மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனை சார்ந்து வாழுங்கள். இன்றைய தியான வசனம் யோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் என்றான். தியானம். செல்வ செழிப்போடும் பெயர் புகழுடனும் வாழும் ஐஸ்வர்யவானின் தேவ பக்தி எதனால் சோதித்தறியப்படும்? ஐஸ்வர்யத்தோடு வாழும் விசுவாசியானவர்களின் பொருளாதார நிலைமை பெரும் வீழ்ச்சியை காணும் போது அவர்களில் எல்லோரும் தேவனை தூஷித்து அவரை விட்டு விலகும் இருதயமுடையவர்கள் அல்ல. யோபு என்ற பக்தன் ஐஸ்வர்யம் உள்ளவனும் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனுமாயிருந்தான். தேவனுடைய பாதுகாப்பின் வேலி யோபுவை சுற்றியிருந்தது. அத்தோடு தேவன் அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்திருக்கின்றார். அதனால் அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. இதன் நிமித்தமே யோபு பக்தி உள்ளவனாக இருக்கின்றான் என்று பிசாசானவன் குற்றப்படுத்தினான். நாட்கள் கடந்து சென்றபோது யோபு தனக்குண்டான யாவற்றையும் இழந்து உடல் முழுவதும் பருக்களும் புண்களும் நிறைந்தவனாய் ஆதரவற்றவனாக தள்ளப்பட்டான். ஆனால் அவன் தன் தாழ்மையிலே தேவனை தூஷியாமல் தேவன் மேல் கொண்டுள்ள விசுவாசத்திலே முடிவு பரியந்தம் உறுதியாக தரித்திருந்தான். யோபுவைப் போல சில தேவ பக்தியுள்ள ஐஸ்வர்யவான்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் நிறைவிலும் குறைவிலும் உயர்விலும் தாழ்விலும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை தங்கள் வாழ்விலே நிறைவேற்றி முடிக்க ஆயத்தமுள்ளவர்களாகவே இருக்கின்றார்கள். வேறு சில ஐஸ்வர்யவான்கள் யோபுவின் மனைவியைப் போல செழிப்பு நிறைந்த உயர்வான நாட்களிலே பக்தி உள்ளவர்கள் போல காட்சியளிக்கின்றார்கள். ஆனால் வறுமை அவர்கள் விசுவாசத்தை சோதிக்கும். அவ்வண்ணமாக குறைவுபடும் போது அப்படிப்பட்டவர்கள் தேவனை தூஷிக்கின்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். இன்னும் சிலர் ஆண்டவர் இயேசுவிடம் வந்த ஐஸ்வர்யமுள்ள வாலிபனைப் போல தேவ கற்பனைகளை கைக்கொள்ளுகின்ற போதிலும் இயேசுவை பின்பற்றும் அழைப்பை விட தங்கள் ஐஸ்வர்யத்தை விரும்புவதனால் துக்கத்தோடு போய்விடுகின்றார்கள். பிரியமானவர்களே, வசதியோடு வாழும் விசுவாசிகளின் விசுவாசத்தை அவர்கள் வாழ்வில் ஏற்படுத்தும் பொருளாதார வீழ்ச்சியானது சோதிக்கும். அப்படிப்பட்ட வேளையிலே உங்கள் விசுவாச அறிக்கையானது சொல்லிலும் செயலிலும் காண்பிக்கப்படும் பொருட்டு நீங்கள் எப்போதும் தேவனை சார்ந்து வாழுங்கள்.
ஜெபம் செய்வோம். என் சகாயராகிய தேவனாகிய கர்த்தாவே, என் ஆத்துமா எந்த சூழ்நிலையிலும் உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் படிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.